நடத்துனாங்கனாக்கா அதெல்லாம் வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அது வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல அது உதவியா இருக்கும். பத்துகாஜால டேசா சங்காட்டா இந்தியன் செட்டில்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பயிற்சி பட்டறை வந்து நடத்தப்பட்டது. குறிப்பா என்னன்னா இந்த மருதாணி போடுறது எப்படின்னு எல்லாம் நிறைய திறமைகள் இருக்கு. ஆனா அந்த திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து அப்படியே முடங்கியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான வாய்ப்புகள் நம்ம கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம குறிப்பா இந்தியர்கள் வந்து கைத்தொழில் வந்து கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து இன்னைக்கு டிவெட் இன்ஸ்டிடியூஷன் மூலியமா நிறைய நடத்துறாங்க. நாடு தழுவிய ரீதியில வந்து நிறைய டிவெட் இன்ஸ்டிடியூஷன் கவர்மெண்ட்லயும் இருக்குது, பிரைவேட்லயும் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகளும் இன்னைக்கு வந்து நிறைய நடத்துறாங்க. அந்த மாதிரியான பயிற்சிகள் உங்க இடத்துல வந்து நடத்துறாங்கனாக்கா அதெல்லாம் வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அது வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல அது உதவியா இருக்கும். நீங்க ஒரு என்டர்பிரனரா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இது ஒரு வந்து ஒரு வாய்ப்பா இருக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு பத்துகாஜால டேசா சங்காட்டா இந்தியன் செட்டில்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பயிற்சி பட்டறை வந்து நடத்தப்பட்டது. குறிப்பா என்னன்னா இந்த மருதாணி போடுறது எப்படின்னு இது வந்து ஒரு சின்ன விஷயமா நம்ம எடுத்துக்கலாம், ஒரு சின்ன தொழிலா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதையே வந்து எப்படி நம்ம அதை டெவலப் பண்ண போறோம், எப்படி வந்து அதை ஒரு பெரிய பிசினஸா கொண்டு போறோம்ன்றது நம்ம கையில இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா இதுக்கும் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கு. ஆனா அதை நல்லபடியா திறமையா பயிற்சி பெற்றவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இந்தியன் செட்டில்மெண்ட்ல வந்து இதுக்கு பயிற்சி பெற்றிருக்காங்க. நல்ல தகுதி பெற்ற ஒரு ஆசிரியர் வந்து இன்னைக்கு அவங்களுக்குலாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரே நாள் தான் காலையில ஆரம்பிச்சு இன்னைக்கு 5 மணிக்குள்ள பார்த்தோன்னா ஒரு நாள் நாங்கள் பார்த்து அவங்க வந்து அவ்வளோ அழகா, அவ்வளோ சிறப்பா, அவ்வளோ திறமையா வந்து அவங்க மருதாணி போட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுனாக்கா நமக்கெல்லாம் நிறைய திறமைகள் இருக்கு. ஆனால் அந்த திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து அப்படியே முடங்கியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான வாய்ப்புகள் நம்ம கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னாக்கா அது வந்து நிச்சயமா நம்ம குடும்பத்துக்கு மட்டும் நம்ம இதை கத்துக்கிட்டு நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை நிச்சயமா ஒரு தொழிலா நம்ம மாத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அட்வான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா யூடியூப்லலாம் நிறைய பார்க்கலாம். ஆனா மொத அடி எடுத்து வைக்கிறதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பயமா இருக்கும். எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் அது எப்படி உள்ளுக்கு போடுறது, எப்படி அதை ஆரம்பிக்கிறதுன்றது தெரியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அடிப்படை எப்படி இதை செய்யணும் அப்படின்றத அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிறகு அவங்க நிச்சயமா யூடியூப்லயோ இல்லை மற்ற மற்ற சோசியல் மீடியாலயோ அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அவங்க கத்துக்கிட்டு இந்த துறையிலேயே வந்து அவங்க அட்வான்ஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.
Kursus asas melukis inai di tangan terbaik. Satu lagi, terima kasih YB Sivakumar. Terima kasih.